ஜியோ நிறுவனம் இப்போ அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்காக இ சிம் கார்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னது இ சிம் கார்டா அப்படின்னு தான் அவங்களுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாமே இப்போ ஒரு மிகப்பெரிய ஷாக்ல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த இ சிம் கார்டுனா என்ன, இது எப்படி ஜியோ யூசர்ஸ்க்கு எல்லாமே வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, இல்லை அதுக்கு வந்து தனியாக அமௌண்ட் கட்டணுமா, இல்லை டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுக்கணுமா, இதை எப்படி நம்ம வந்து நமக்கு ஆக்சஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றத பற்றியுமே இந்த வீடியோட நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஜியோ நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது டெலிகாம் கம்பெனிஸ்லேயே ஒரு டாப்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக வந்து ஜியோ தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃபைவ் ஜில இருந்து எல்லா சர்வீஸும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதுனால நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து ஜியோவை தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்காக நிறைய விதமான ஒரு சலுகைகள் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை வவுச்சர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ரீசார்ஜ்கள்லேயே நிறைய விஷயங்கள்ல வந்து அதிரடியாக இறங்கி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோர் ஜில இருந்து ஃபைவ் ஜி சிம் எல்லாமே ஒரே மாதிரியே நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சிம் விஷயத்துலேயும் வந்து அதிரடியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் இப்போ ஃபிசிக்கல் சிம் இல்லாமல் இ சிம் அப்படின்றத வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ எல்லார் மத்தியிலையும் பரபரப்பாகவும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இ சிம் கார்டுக்காக கஸ்டமர்ஸ் அவங்களுடைய ஐடியா யார்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த இ சிம் மூலியமா வாடிக்கையாளர்களுக்கு ப்ரையாரிட்டி ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கு. இது மூலியமா அவங்களுடைய சிம் அப்படின்றது எனி டைம் எப்பவுமே வந்து ஆக்டிவேட்டா இருக்கும். அவங்களுடைய சிம் வந்து டக்குன்னு முன்னாடி வந்து அவங்களுடைய எல்லா விஷயங்களுக்கும் வந்து ஆக்சஸ் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பிசிக்கல் சிம் கார்டை கூட இ சிம் கார்டா வந்து மாத்தலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ஜியோவுடைய ப்ரீபெய்ட் போஸ்ட்பெய்ட் கஸ்டமர்ஸ்க்காக தான் இது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி பிசிக்கல் சிம் கார்டுல இருந்து இ சிம் கார்டா மாத்துறது, இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த இ சிம் கார்டை ஒரு சில ஸ்டெப்ஸ் மூலியமாவே வந்துட்டு நீங்க உங்களுடைய ஃபோன்ல வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஃபோன்ல மட்டும் கிடையாது, லேப்டாப்ல, டேப்ல, அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஸ்மார்ட் வாட்ச்ல கூட இந்த இ சிம் கார்டு அப்படின்றத வந்துட்டு ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த இ சிம் கார்டுக்காக நீங்க எந்த ஒரு கட்டணமும் கட்ட தேவை கிடையாது, எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் வந்து நீங்க ப்ரொவைட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இல்ல வேற ஏதாவது கடைக்கு போய் பண்ணணுமா, வேற ஏதாவது ஷாப்புக்கு போகணுமா, வேற ஏதாவது இந்த இ சிம் கார்டை வந்து பெறறதுக்கு நம்ம மெனக்கெடணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிடையவே கிடையாது. வீட்ல இருந்தே உங்களால இந்த இ சிம் கார்டு அப்படின்றத வந்து பெற முடியும். அதாவது இந்த கெட் e sim அப்படின்றத முழுக்க முழுக்க கேப்ஸ்ல டைப் பண்ணி நீங்க வந்து ஒன் டபுள் நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பருக்கு வந்து அனுப்பணும். நீங்க அனுப்புனதுக்கு அப்புறமா உங்களுடைய அப்ரூவல் பெறதுக்காக வந்து மறுபடியும் அது வந்து உங்களுக்கு மெசேஜ் காட்டும். ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பரை வந்து நீங்க டச் பண்ணணும். ஸோ இதை தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பர்ல இருந்து ஐவிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய கால் வந்து வரும். அந்த கால் வந்து தானா வரும். அது நீங்க வந்து அட்டன் பண்ணீங்கன்னா அது பேசினதுக்கு அப்புறமா அதுவே வந்து கட் ஆயிடும். மறுபடியும் உங்களுடைய லாஸ்ட் அப்ரூவல் பெறதுக்காக மறுபடியும் ஒரு மெசேஜஸ் அனுப்புவோம். அதுல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அப்படின்றத வந்துட்டு ப்ரெஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா உங்களுடைய பிசிக்கல் சிம்மா இருக்கிறது இ சிம்மா மாறிடும் அப்படின்றதையுமே வந்துட்டு இங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த இ சிம் கார்டு அப்படின்னு பார்க்கும்போது எல்லா ஃபோன்ஸ்லேயும் வந்து இது வந்து ஆக்சஸ் ஆகுறது கிடையாது. ஒரு சில ஃபோன்களில் ஆக்சஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன்ஸில் எல்லாத்துலேயுமே இது வந்து ஆக்சஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் ஜியோ நிறுவனம் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஜியோ சிம் வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஈஸியாக உங்களுடைய மெசேஜ் மூலியமாகவே நீங்கள் அதை இ சிம்மாக மாற்றிடலாம் அப்படின்றதையும் இங்கே தெரிவிச்சிருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.